தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் நாம் அனைவரும் அறிந்த ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு சிறப்புகள் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த ஆலயத்திலிருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது காளியாப்பட்டி. அதாவது திருச்செங்கோட்டிலிருந்து சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில்தான் காளியாப்பட்டி முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் இந்த தலத்தில் முருக பக்தர் ஒருவர் வசித்து வந்தார். ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளையொட்டி கடும் விரதமிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு காவடி எடுத்துச் சென்று வழிபடுவது அவருடைய வழக்கம். ஒரு நாள் அவருடைய கனவில் தோன்றிய முருகக் கடவுள், இனி என்னை தேடி நீ பழனிக்கு வரவேண்டாம், உனது இடத்திலேயே நான் குடியிருக்க விரும்புகிறேன், இங்கேயே கோவில் ஒன்றை எழுப்பு என்று அருளி மறைந்திருக்கிறார். இந்த காரணமாக கட்டப்பட்டதுதான் கந்தசாமி திருக்கோவில் காளியாப்பட்டி. இந்த பகுதியில் எவரேனும் பாம்பு கடித்து மயங்கிவிட்டால் உடனடியாக அவரை இந்த கோவில் மண்டபத்திற்கு கொண்டு வந்து கிடத்துகிறார்கள். பூசாரி முருகக் கடவுளின் அபிஷேக தீர்த்தத்தையும் விபூதியையும் கொடுக்கிறார். சிறிது நேரத்தில் விஷம் இறங்கி விடுகிறது. இது அதிசயத்திலும் அதிசயம். இந்த கோவிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷம். வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் பாலாபிஷேகம் செய்து கந்தசுவாமியை பிரார்த்திக்க கல்யாண வரமும் பிள்ளை பாக்கியமும் விரைவிலேயே கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல குடும்பத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், வீண் பயம் முதலியவற்றால் அவதிப்படுபவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து கந்தசுவாமியை மனமுருகி பிரார்த்தித்தால் கூடிய விரைவிலேயே அவர்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இடும்பன் சன்னதியில் தரப்படும் மை பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு மூன்று நாட்கள் தினமும் நெற்றியில் வைத்து கொண்டால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், தேவையற்ற பயங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்று சொல்கிறார்கள். வைகாசி விசாக நாளில் உற்சவர் வீதி உலா நடைபெறும் பொழுது காளியாப்பட்டி கந்தசுவாமியை வணங்கினால் கவலையெல்லாம் பறந்தோடிவிடும் என்பதும் ஐதீகம். இந்த ஆலயத்தில் விபூதிக்கு பதிலாக கரும்பினால் செய்யப்பட்ட கருப்பு சாம்பல் தான் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பிரசாதம் மருத்துவ குணங்கள் கொண்டதாக கருதப்படுகிறது மற்றும் வரலாற்று ரீதியாகவும் பாம்பு கடிக்கு இது கைதேர்ந்த மருந்து என்று சொல்லப்படுகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம் என்று முருகனுக்கு உகந்த நாட்கள் மட்டுமல்லாமல் அனைத்து நாட்களிலும் இந்த ஆலயத்தில் மக்கள் கூட்டம் களை கட்டுகிறது. ஆண்டுதோறும் இங்கு நடக்கும் தைப்பூச தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அப்பொழுது சுற்றுப்புற மாவட்டங்களிலிருந்தும் அலையென பக்தர் கூட்டம் இங்கு ஆர்ப்பரிக்கும். அன்றைய தினம் பொங்கல் வழிபாடு, உருளுதண்டம், காவடி ஆட்டம், கரகாட்டம், குறவன் குறத்தி ஆட்டம், கும்மிப்பாட்டு என்று திரும்பிய திசையெல்லாம் தமிழ் மண்ணின் பாரம்பரியங்கள் கலந்த பக்தி வாசம் வீசும் இங்கு.
மாட்டுச் சந்தை, சிறப்பு நீதிமன்றம் போன்றவை கோவில் வளாகத்திற்கு எதிரில் நடப்பது வேறு எங்குமே காண முடியாத ஒன்று. தோகை மயில் ஏறி வரும் சேவர் கொடியோனாக, சுந்தர திருநீறு பூசி வரும் ஆறுமுகனாக, காவடிகள் ஏந்தி வரும் பக்தர்களின் மனக்குறைகள் களைபவனாக, செல்வமும் புகழும் அள்ளித்தரும் பரம்பொருளாக, வள்ளி தெய்வானை மணாளனாக, நச்சு பாம்பால் தீண்டப்பட்டோரின் உயிர் காக்கும் உத்தமனாக விளங்கும் காளிப்பட்டி கந்தசுவாமி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறை உங்களுக்கு கூறிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.